ரோமியோ ஜூலியட் மாதிரி நெருக்கமா இருந்த நமக்குள்ள இப்படி ஒரு கேட்டை போட்டு பிரிச்சுட்டாங்க. ஹைவேல போற கார் மாதிரி டாப் கியர்ல போயிட்டு இருந்த நம்ம லவ்வ இப்படி ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு பிரேக் போட்டு வச்சுட்டாண்டி இந்த ஓனர் லவ்டு. ஆடி மாசம்னு சொல்லி இவனுங்க பிரிஞ்சிருக்கிற பத்தாதுன்னு நம்மளையும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பாக்குறாங்க. யாரு நம்மளை பிரிச்சாலும் சரி, இந்த ஊரே எதிர்த்தாலும் சரி, உன்னை விட்டு ஒரு அடி நகர மாட்டா இந்த நக்கி நாகராஜ். ஒன்னு உன்னைய கல்யாணம் பண்ணி கரம் பிடிப்பேன், இல்லையா கட்டி அடிச்சுட்டு கம்முன்னு போயிட்டே இருப்பா இந்த நக்கி நாகராஜ். இந்த ஃபேஸுக்கு போடுற க்ரீமை எங்கேயோ வச்சு தொலைஞ்சிட்டேன், எங்க வச்சேன்னே தெரியல. அத போட்டா தான் கொஞ்சமாவது கலரா தெரியுமா இந்த ஹரீஸ். எங்கெல்லாம் இருக்காது? யாரு இவங்க? என்னதான் கோபம் இருந்தாலும் பொண்டாட்டிடம் மட்டும் காட்டாதீங்க. அதை மீறி காட்டினீங்கன்னா சாம்பார் ரசமாகும், ரசம் விஷமாகும். பார்த்துக்கோங்க. மக்களே, தாய் தந்தை இல்லை என்றால் பணம் இல்லை, பணம் இல்லை என்றால் பாசமில்லை, வேலை இல்லை என்றால் மரியாதை இல்லை, சொத்து இல்லை என்றால் சொந்த பந்தம் இல்லை. நீ வசதியாக இல்லை என்றால் உன்னை நலம் விசாரிக்க கூட எவரும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே போதும், வஞ்சனம் வவ்வாலு எல்லாத்தையும் வாங்கி வந்து வறுக்கிறாங்க. இந்த வாசனையும் மூக்க தொலைக்குது. என்ன பண்றது? கேட்டா கொடுக்க போறாங்க, அவங்களே மூக்கு முட்டை துண்ணுடுவானுங்க. எங்க வீட்டுல மதியம் மட்டன் குழம்பு வச்சு சாப்பாடு போட்டாங்க. அதுல ஒரு பீஸ் மட்டும் முரட்டு பீஸா பெருசா இருந்துச்சு. சரி, கடைசியா வச்சு சாப்பிடலான்னு இருந்தேன். அந்த பீஸை கடிச்சு பார்த்தா அது இஞ்சி தெரியாம முழுசா விழுந்துடுச்சு. நமக்குன்னு வந்து சேருது பாருங்க. என்ன மாதிரி நல்ல பையன் எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். அதனால எனக்கே தெரியாம யாராவது என்ன லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடனே சொல்லிருங்க. நான் ஒன்னும் தப்பா நினைச்ச மாட்டேன். லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் வேற யாராவது என்ன கரெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. கள்ள நெஞ்சக்காரன் கூட்டிட்டு வந்தானே, பக்கத்துல ஒருத்தன் இருக்கானே, கொஞ்சமாச்சும் கொடுப்போம்னு நினைக்கிறானா, தானே திங்கிறான். திரும்பி திரும்பி வேற என்னைய பாத்துக்கிறான். அதனால புடுங்கி இடம் திங்க போறேன். இப்படியெல்லாம் இருந்தா எப்படா மழை தண்ணி பெய்யும்? அடே இச்சி உருவுறா, அந்த முனையிலேயாச்சும் கொஞ்சோண்டு காக்கா கடிக்க. அவன் அவன் தூங்கும்போது கனவுல கீர்த்தி சுரேஷ் சாய் பல்லவி வராங்கன்னு சொல்றானவ. கருமம், நம்ம தூங்கலான்னு கண்ண மூடுனா கரம் கொடுத்தவன் தான் முன்னாடி வரான். இதுல எங்கிருந்து தூங்குறது கனவு காண்றது?
நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா முதல்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயம், காயத்தை நல்லா இங்க கையில சோப் வச்சிருக்கிறாரு, கிளவுஸ் போட்டிருக்கிறாரு. சோப் வச்சு நல்லா அந்த காயத்தை நல்லா கழுவணும். கழுவுனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஆன்டிசெப்டிக் போடுறாங்க. ஆன்டிசெப்டிக்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு களிம்பு மருந்து அந்த இடத்துல தடவி விடுறாங்க. பிளஸ் இதுக்கப்புறமா டாக்டருங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து கண்டிப்பா தைக்கக்கூடாது. நாய் கடிச்சிச்சுன்னா அந்த இடத்த ஊண்ட தைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அப்படியே ஓப்பனாக தான் அதை ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓப்பன்ல இருந்தாலும் எவ்வளவு ஆழமா நாய் கடிச்சிருக்குங்கிறத பொறுத்து இம்யூனோகுளோபுலின் அதை கடிச்ச இடத்த சுத்தி அந்த இடத்துல ஒரு ஊசியை போட்டுட்டு அதுக்கப்புறமா தடுப்பூசி கொடுக்கணும். நாம செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னா, வெறும் கைகளால நாம கழுவி விடக்கூடாது. அதுல ஒருவேளை நம்ம கையில இன்ஃபெக்ஷன் ஏதாவது கட்டு இருந்துச்சுன்னா நம்ம கைக்கு பரவிடும். அது இல்லாம நம்ம அந்த புண்ணுல வந்து மண் அப்ளை பண்றது, மிளகா அப்ளை பண்றது, ஆயில் அப்ளை பண்றது, எலு எலுமிச்சை சாறு அப்ளை பண்றது, ஏதாவது மூலிகைகள் அப்ளை பண்றது, சாக் பீஸ் அப்ளை பண்றது, சுண்ணாம்பு அப்ளை பண்றது, வெத்தலை அப்ளை பண்றதுன்னு பல்வேறு விதமான விஷயங்கள் மக்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு, கண்டிப்பா பண்ணக்கூடாது. ரேபிஸ் வைரஸ்ங்கிறது இது எதுக்குமே கேட்காது. மிக மிக